Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். கல்யாணம் முடிஞ்சிருது, ரிசப்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் இங்கே வர்றோம் வீட்டுக்கு அப்படின்னு பசுபதி சவால் விட்டுட்டு மகளையும் மருமையனையும் கூட்டிகிட்டு அங்கே கொடைக்கானல் பறந்து போகிறாங்க. இங்கே தாத்தாவும் பாட்டியும் உள்ளார போய் செம்ம காண்டாகிறாங்க. ராதாவை பிடிச்சி திட்டுறாரு. ஏம்மா உனக்கு தெரிஞ்சுதானே இப்படி மறைச்சிட்ட? ஐயோ அப்பா நான் என்னப்பா பண்ணுறது, பெத்த பிள்ளையாச்சே, காலில் விழுந்து அழுகுறான். அதுவும் இல்லாமல் என் புருஷன் சொன்னீன்னா உன்னை கொன்னுடுவேன், இல்லாட்டி இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்கிறான். நான் வீட்டை விட்டு போனால் உங்களுக்கு பிடிக்காதுல்ல அப்பா, அதனால தான்ப்பா உங்களை நினச்சி தான் பாப்பா நான் போனேன்னா நான் போகலைல்ல அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாம், அவன் கேடு கட்டேம்மா, அந்த பொண்ணு சரியில்லாத பொண்ணு, உன் புள்ள வாழ்க்கையை நீயே மண்ணள்ளி போட்டுட்ட, நான் என்ன பண்ணுறது, அவன் அவன் தலையெழுத்து பூரா நடக்கட்டும் அப்படின்னு அப்பாவை பார்த்து ராதா சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு நினச்சி பதட்ட போட பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அடிக்கிறாங்க விஜய்க்கு. அங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபோன் எடுக்க முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் என்னடா ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து எடுக்கிறாங்க. என்ன தாத்தா கால் பண்ணியிருக்காருன்னு திரும்பி அடிக்கிறாங்க. என்ன தாத்தா என்ன விஷயம், நாங்கள் வர்றோம் தாத்தா அப்படிங்கிறாங்க. நீ வர்றது இருக்கட்டும், நீ எப்போ வேணாலும் வா, ஒன்றும் அவசரம் இல்லை. அப்படியா, சரி தாத்தா நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலான்னு தான் நாங்களும் நினச்சோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை விட ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும்ப்பா. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் நடந்ததை அப்படியே சொல்கிறாங்க. என்ன தாத்தா அவன் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டானா, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா? தெரியாதுப்பா, அந்த பசுபதி வெளியே வந்துட்டான், வந்த கையில உன் சித்தப்பா தான் பார்த்தா கையும் களவுமா போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்டான் கமுக்கமா, யாருக்குமே தெரியாம அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. என்னப்பா என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சு, சரிப்பா நீ எதுவும் கவலைப்படாத, நீ பொறுமையா வா, அவன் அங்கே தான் வர்றானா, ரிசப்ஷன் அங்கே தான் பெருசாக வைக்கிறானா, அவன் மூஞ்சி ஏஞ்சில பட்டு தெரிஞ்சு உன்னை ஏதாவது வம்பிழுப்பான், டீஸ் பண்ணுவான், அதுக்காக தான் நீங்கள் கிளம்பி வரீங்களான்னு கேட்கறதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு, தாத்தா பசுபதி என்ன பெரிய கொம்பா தாத்தா, என்ன என்ன பண்ண முடியும், நான் ஏன் அவனுக்கெல்லாம் பறந்துட்டு பயந்துட்டு வர முடியாது, நாங்கள் இங்கே இருந்துட்டு நல்லா தான் சுற்றி பார்த்து தான் வருவோம், அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் அவங்க பயம் இல்லை கொம்பான்னு கேட்குறவங்க ராகினி இந்த வீட்டுக்கு வந்தால் பயம்னு ஏன் சொல்கிறாங்க? ஆனால் பயம்னு சொல்கிறத விட அவன் வாழ்க்கை வீணாக போயிடும், அவள் கேடு கெட்டவ அப்படிங்கிறக்காக தான் காவேரி நினைக்கிறது. தான் வாழ்க்கை போயிரும்னு காவேரி ஒரு நிமிஷம் கூட நினச்சதில்லை. ஆனால் இங்கே யமுனாவும் கரெக்டாக தான் நினைக்கிது. நிவின் தான் பயப்படுறாரு, நம்ம கா காவேரி வாழ்க்கை என்னமாவது பண்ணிடுவாளே அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே போயிடுறாங்க கொடைக்கானலுக்கு. இவங்க காவேரி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி தாத்தா சொன்னார், கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா, போச்சா, சொன்ன மாதிரி நடந்துருச்சா, நான் தான் சொன்னேனே அந்த பசுபதி என்ன நினச்சாலும் நடத்தியே தீர்வேன்னு, இன்னும் என்ன உங்கள் தம்பி வாழ்க்கை போக போகுதுன்னு தெரியல, அவங்க நினைக்கிறாங்க என்ன வாழ்க்கையை பாழாக்க பார்க்குறோன்னு, என்னை வீட்டை விட்டு அனுப்ப பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும், உங்கள் தம்பியத்தை என்ன உங்கள் தம்பி வாழ்க்கை பால் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விடு காவேரி, என்ன வேணால் நடந்துட்டு போகுது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறாங்க சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி. அங்கே பார்த்தா எல்லாம் அப்படியே தாரத்தை பட்டோட வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க ஏரியா தானா பார்த்துட்டு பசுபதி இங்கே விஜயை பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க கல்யாணம் மணக்கோலத்தோடு வர்றாங்க. இங்கே தான் ரிசப்ஷன் வச்சுருக்காங்க, இங்கே தான் கரெக்டாக நம்மளும் வந்திருக்கோம் காவேரி அப்படின்ட்டு. என்ன மாப்பிள்ள வாங்க, எங்கே போகிறீங்க பெரிய மாப்பிள்ள அப்படின்னு போகிற விஜயை பிடிச்சி வம்பிழுக்கிறாங்க. பார்த்துட்டு பார்த்தீங்களா என் பிள்ளைக்கும் உங்கள் தம்பிக்கும் கல்யாணத்தை நடத்தி காமிச்சேன். என்னம்மா காவேரி இங்கே பெருசாக நான் ரிசப்ஷன் வைக்க போகிறேன், அதை வேணா நிறுத்தி பாரேன் அப்படிங்கல. பேசாமல் போயிருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்பா ஒன்றும் பேச முடியலையா அப்படிங்கிறாங்க. இனிமேல் எங்களுக்கு என்னங்க இருக்குது, நீங்கள் ரெண்டு பேருமே சகதியில் விழுந்துக்கிட்டீங்க, அதை நீங்களே நாத்தம் பிடிச்சாலும் சரி கழுவிக்கிட்டாலும் சரி எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் விஜயால் தாங்க முடியல. என்ன இருந்தாலும் சித்தி பையன் இல்லையா, அவர் சட்டையை பிடிச்சி ஏன்டா அப்படி பண்ண, நான் எவ்வளோ உன் நல்லது தான்டா சொன்னோம், இப்படி புரிஞ்சுக்காம தாலி கட்டு வந்துட்டியே, இப்படி திருட்டு தனியாக கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. உடனே கையை எடுங்க மாப்பிள்ள, யாரை பார்த்து யார் சட்டையை பிடிக்கிறீங்க, அவர் இனிமே எங்கள் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாங்க. உடனே கையை விட்டுறாங்க. யார் திருட்டுத்தனம் பண்ணது, நீங்கள் பண்ணதை விடவா அப்படிங்கிறாங்க. என் மாப்பிள்ளைக்கு நாங்கள் இருந்தோம், எல்லாரும் சேர்ந்தான் கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படிங்கிற அன்பு இருந்துட்டு நீங்கள் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு வரலாமா திருட்டுத்தனமா, யாருக்குமே சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வரலையா விஜய் அப்படிங்கிறாரு. என் கல்யாணத்தை விடுங்க, இவங்க நல்லவங்க இல்லை, ஏன் காவேரி மட்டும் நல்லவளா, என் பொண்டாட்டி பற்றி பேசாதீங்க அப்படின்னு பயங்கரமாக கோவமாக பண்ணுறாரு. உடனே அஜய் இருந்துட்டு அண்ணே உங்கள் பொண்டாட்டி சொன்னாலும் கோவம் வருதுல்ல, அது மாதிரி தான் என் பொண்டாட்டி சொன்னாலும் எனக்கு கோவம் வரும், சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன காவேரி பயம் வருதா அப்படின்னு ராகினி போயிட்டு அப்பா நீ சும்மா இருப்பா, நான் போய் காவேரி வச்சுக்கிறேன்னு சொல்லி அவங்கள பேச விடாமல் தடுத்துட்டு காவேரிகிட்ட போய் வம்பு பண்ணுறாங்க. ராகினி என்ன உனக்கு இப்போவே உதறல் எடுக்குதா, நான் ஏன்டி உதறல் எடுக்கணும், நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுவேன் தான், நீ வந்து என்னை என்னடி பண்ண முடியும், ஏன் ரூமில் வந்து படுத்துக்க போறியா என் விஜய் பக்கத்தில் அப்படின்னு அப்படியே செருப்பால் அடிச்சது மாதிரி இருக்கு ராகினிக்கு. ஏய் மரியாதையாக பேசு, என்னடி நீ கொடுக்குற மரியாதை நான் திருப்பி கொடுப்பேன், நீ இப்படி பேசல அங்கே வந்து என்னமோ என் தலை மேலே இருக்க போகிற மாதிரி நான் வந்து உன் வாழ்க்கையை கெடுக்க போகிறேன், உன்னை ஓட ஓட விரட்ட போகிறேன், பயங்கரமாக பில்டப் கொடுக்குற, நீ எட்டு அடி பாஞ்சா நான் பதினாறு அடி பாய்வேன், வந்து உன் முடிஞ்சா என்னென்ன பண்ணிக்கடி போடி அப்படிங்கிறாங்க. பயங்கரமாக சண்டை ரெண்டு பேருக்கு நடக்குது. மாப்பிள்ள வாங்க ரிசப்ஷனுக்கு வந்துட்டு வாழ்த்திட்டு சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற செம்மையாக காண்டாகிறார் விஜய். நீ வா, உன்னை ஊரில் வாடா உனக்கு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அன்பு இருந்துட்டு போங்க தம்பி, போ போப்பா விஜய், ஏன் இப்படி கல்யாணமே முடிஞ்சிருச்சு, நீ என்ன நாங்களும் வீட்டுக்கு போயிட்டுலாம் வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வாங்க, அவங்க எப்படியோ போகிறாங்க, நமக்கு தேவையில்லை அப்படின்னு விஜயை கூட்டிக்கிட்டு காவேரி கிளம்புறாங்க. விடுங்க சம்மந்தி, அவங்கள போய் ஏன் பேசிக்கிட்டு, நமக்கு வாங்க ரிசப்ஷனுக்கு ஆகிற வேலையை பார்ப்போம் அப்படின்னு பசுபதியை பார்த்து அன்பு சொல்கிறாங்க. ராகினி இருந்துட்டு எவ்வளோ பயம் வந்துருச்சு பார்த்தியா அப்படிங்கிறாங்க. அஜய் இருந்துட்டு விடு ராகினி, அவங்க எப்படியோ போகிறாங்க, நமக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அண்ணிக்கிட்ட போய் நீ ஏன் வம்பு பண்ணுற? ஓ அண்ணியா, ஆமாம் அண்ணி இல்லையா, ஆமாம் உனக்கு அவங்க அக்கா தானே வேணும், ஆமாம்மா அக்கா தான் வேணும், ரொம்ப தான் அண்ணி மேலே பாசமா, விடு ராகினி நீ எனக்கு நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் காவேரி விஜய்கிட்ட சொல்லிட்டு வராங்க, கண்டிப்பாக இவ அஜய் கூட வாழவே மாட்டா, ஏன் சுண்டுகள் கூட பட விட மாட்டா, அதுதான் நடக்க போகுது, அப்போ இருக்கு அவங்க தம்பிக்கு. ஆமாம் காவேரி நீ சொல்கிறது சரிதான், அவள் பிடிச்சி போயெல்லாம் கல்யாணம் பண்ணலை அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.